பவானி
स्तोतुं त्वाम् प्रभवति चतुर्भ्यर्णवदनैः प्रजानामीशानः त्रिपुरमथनः पञ्चभिरपि षड्भिः सेनानी दशशतमुखैरप्यहिपतिः तदान्येषाम् केषाम् कथय कथमस्मिन्नवसरः।
ஆதிசங்கராச்சாரியால் 2000 வருஷத்துக்கு முன்பு அம்பாளை பார்த்து செய்த ஆனந்தலஹரி என்ற உத்தம ஸ்தோத்திரம். இந்த ஸ்தோத்திரத்தை படித்தாலும் கேட்டாலும் அஷ்டைஸ்வரியம் உண்டாகும், ஆரோக்கியம், தீர்க்க சௌமங்கல்யம், மனசாந்தி, சகல மங்களங்களும் உண்டாகும். அம்பாளை பார்த்து சொல்றாள், அம்மா உங்களை 4 முகத்துடன் கூடின பிரம்மதேவன் ஸ்தோத்திரம் பண்ண முடியல, உங்களுடைய கல்யாண குணகணங்களை எடுத்து உரைக்க முடியவில்லை. அதேபோல் திரிபுரசம்ஹாரம் பண்ணின பரமேஸ்வரன் 5 முகத்தினால் அவன் கூறியும் கூறி பூர்த்தியாகவில்லை. 6 முகத்தோடு கூடின ஷண்முகநாதனான முருகக் கடவுளும் தங்களுடைய கல்யாண குணகணங்களை எடுத்து உரைக்க 6 முகத்தினாலேயும் முடியவில்லை. 1000 தலையோடு கூடின ஆதிசேஷனாலேயே உங்களுடைய கல்யாண குணகணங்களை சொல்ல முடியவில்லை. அப்படி இருக்க வேறு யாருக்கும் உங்களுடைய கல்யாண குணகணங்களை எடுத்து சொல்ல முடியும் என ஆச்சாரியால் அம்பாளை பார்த்து கேட்கிறாள். பவானி
स्तोतुं त्वाम् प्रभवति चतुर्भिर्नवदनैः प्रजानामीशानः त्रिपुरमथनः पञ्चभिरपि न षड्भिः सेनानी दशशतमुखैरप्यहिपतिः तदान्येषाम् केषाम् कथय कथमस्मिन्नवसरः।
பிரபவதி சதுர்பன்னவதனை பிரஜானாமீஷானா பஞ்சபிரபி முகே
ताम्बूलम् नयनयुगले कज्जलकला ललाटे काश्मीरम् विलसति गले मौक्तिकलता स्फुरत्काञ्ची शाटी पृथुघटितटे हाटकमयी भजामि त्वाम् गौरीम् नगपतिकिशोरीम् अविरतम्।
ஆதிசங்கரர் அம்பாளை பார்த்து, அம்மா நீங்கள் மங்கள ரூபத்தோட எனக்கு தரிசனம் கொடுக்கணும். இந்த ஸ்லோகத்தை சொன்னா எதிர கணக்கணும், கண்ணை மூடினா உள்ள தெரியணும் நாள். அதே போல் இந்த ஸ்லோகத்தை சொன்னா அம்பாள் அப்படியே நேர தெரிவது போல் அமைந்திருக்கு. எப்படி நீங்கள் எனக்கு தரிசனம் கொடுக்கணும் தெரியுமா? வாக்குல தாம்பூலம், கண்கள்ல மை, நெத்தியில காஷ்மீர் குங்குமம், கழுத்துல முக்தாகாரம், கையில ரத்ன கங்கணம், இடுப்பில் பொன்னாடே, அதற்கு மேல் தங்க பிலிட்டு, காலில் ரத்னமயமான கொலுசு, உருக்கி வார்த்த தங்கம் போன்ற சரீரம், பரமேஸ்வர பத்னி, பர்வதராஜ குமாரி, தீர்க்க சௌமங்கல்யம், ஸ்கந்த மாதா, இப்படி எப்பொழுதும் எனக்கு தரிசனம் அளிக்கணும்னு வேண்டினாள். முகேதே
தாம்பூலம் நயனயுகலே கஜ்ஜலகலா லலாட்டே காஷ்மீரம் விலசதி கலே மௌக்திகலதா ஸ்புரத்காஞ்சி ஷாட்டி பృథுகடிதடே ஹாடகமயீ பஜாமி த்வாம் கௌரீம் பகவதி கிஷோரீம் அவிரதம்.
நயனயுகலே கஜ்ஜலகலா
நிவாசः கைலாசே விதிசதமகாத்யா ஸ்துதிகரா குடும்பம் த்ரைலோக்யம் கிருதகரபுடா சித்திநிகரா. மகேஷ பிராணேஷ ததவனிதராதீசதனயே ந தே சௌபாக்யஸ்ய क्वचिदपि மனாகஸ்தி துலனா.
அம்பாளை பார்த்து ஆச்சாரியாள், அம்மா உங்களுக்கு ஈடு பாக்கியம் உள்ள பெண் இனி உலகத்தில் வேறு யாரை பார்க்க முடியும் நாள். என்ன நாள் நீங்க வசிக்கிற இடமோ கைலாசம், நிவாச கைலாசே. உங்களை ஸ்தோத்திரம் பண்ண பிரம்மா இந்திரன் முதலிய தேவர்கள்லாம் கைகூப்பி நிற்கிறாள். மூன்று லோகமும் தங்களுக்கு குடும்பம். குடும்பம் திரைலோக்கியம்
கிருதகரபுடா சித்திநிகரா.
அணிமாதி சித்திகள்லாம் கைகூப்பி நிற்கிறது. உங்களுடைய கணவனோ சர்வஜகத்துக்கும் நாதனான பரமேஸ்வரன். நீங்கள் பிறந்த இடமோ பர்வதராஜனுக்கு பெண்ணாக பிறந்தவள். இப்படிப்பட்ட உங்களுக்கு ஈடு இன்னொரு பெண் உலகத்தில் வேறு யாருக்கு யாரு இருக்க முடியும் என ஆச்சாரியால் அம்பாளை பார்த்து சொல்றாள். நிவாச
கைலாசே விதிசதமகாத்யா ஸ்துதிகரா குடும்பம் த்ரைலோக்யம் கிருதகரபுடா சித்திநிகரா.
महेश प्राणेशः तदवनिधराधीशतनये न ते सौभाग्यस्य क्वचिदपि मनागस्ति तुलना।